டிஜிட்டல் டேட்டாவை கொடு. டிஜிட்டல் டேட்டா நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு ஏஐ டெக்னாலஜிலாம் வந்திருக்க இடையில டூப்ளிகேஷன் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சின்னு சொல்லி ஓசிஆர் பண்ண பண்ண அந்த எழுத்துக்களை டிடெக்ட் பண்ண முடியும். ஏ பி அப்படின்னு டிடெக்ட் பண்ண முடிய அந்த பிடிஎஃப் ஃபைல சாஃப்ட் காப்பியை கொடுத்துருந்தா ஏஐல கொடுத்தா டூப்ளிகேஷன் அதுவே கண்டுபிடிச்சு கொடுத்துரும். என்னென்ன இருக்குது, சிமிலாரிட்டிஸ் இருக்குது, குவாரிஸ் அனலைஸ் பண்ணா சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். அவரை சொல்றாரு, பதினஞ்சு நிமிஷத்துல இந்தியா முழுக்க இருக்க இந்த விஷயத்தை நாங்கள் மோசடியை அம்பலப்படுத்தியிருப்போம், அதனால தான் இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
மோடி திருட்டுத்தனமாக பிரதமராக இருக்கிறாருன்னு சொல்றாரு நேரடியா.
ஆமா, அவர் இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்றாரு, எங்களுக்கு ஓசிஆர் டேட்டா கொடுக்கல, வீடியோ கொடுறாங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள்ல நாங்கள் அழிச்சிடணும், நாற்பத்தஞ்சு நாள்ல எதுக்கு அழிக்கணும்னு தேர்தல் கமிஷன் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? நான் பாருங்க, ஒருத்தவங்க ஓட்டு போட போறாங்க, அவங்களோட வீடியோ கொடுத்தா அவங்களுடைய பிரைவசி பாதிக்கப்பட்டுரும், அதனால கொடுக்க கூடாது. நான் என்ன சொன்னேன், உள்ள போய் ஓட்டு போடுற வீடியோ கொடுக்காத, வெளியில கிரௌட் நின்று இருக்குல்ல, நீ என்ன சொல்ற, சாயந்தரம் நாலரை மணிக்கு மேல அப்படி சார சாரையா வந்து லட்சக்கணக்கில் ஓட்டு அதிகரிச்சு சொன்னா வெளியில இருக்க கிரௌடுக்கு கூட்டத்தை காமி, அதை கேட்கறேன், அதையும் கொடுக்க மாட்டேங்கிறேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறேன். டேட்டா கொடுத்தா அவன் சவால் விடுறான், உங்ககிட்ட இருக்க டெக்னாலஜி வச்சு இவ்வளோ பேப்பரை எத்தனை ஆள் வச்சு இந்தியா முழுக்க ஒரு தொகுதிக்கு ஏழு அடிக்கு பேப்பர் இருக்கு, ஏழு அடிக்கு ரெண்டு மூணு அடிக்கு ஒரு தொகுதி முடிஞ்சு. இவர் இந்தியாவில் இருக்க இத்தனை சட்டமன்ற தொகுதி, பெங்களூர் சென்ட்ரல்ல மட்டுமே எட்டு தொகுதி. அப்ப எட்டு தொகுதி பேப்பரையும் செக் பண்றதுக்கு அவங்களுக்கு ஆறு மாசம் இல்ல, இந்த ஆட்சி முடிஞ்சு போயிடும். அவங்க சொல்றதே நாங்க மோசடி பண்ணுவோம், ஃப்ராட் பண்ணுவோம், உன்னால ப்ரூவ் பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லி உன்னோட ஜனநாயகத்துக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்பேங்கிற மாதிரி இவங்க பண்றதை அந்த மோசடியை கொஞ்சம் மெனக்கிட்டு ஒரு சாம்பிளை கொடுத்துருக்காரு.